WhatsApp கம்பெனிக்காரன் கடையை மூடிட்டு, இந்தியாவிலேருந்து கடையை மூடிட்டு கிளம்புறதுக்கு ரெடியாக இருக்கான். இவங்க கூட எல்லாம் மனுஷன் பிஸ்னஸ் பண்ணுவாங்களா? ஏன்னா இவ்வளவு கேவலமாக இருக்காங்க, இவங்க கிட்ட எல்லாம் எப்படா நீங்கள் இருக்கீங்க அப்படின்ற மாதிரியே கேள்வியை வேற கேட்டுவிட்டேன். நேராக court டுக்கு போய் என்ன பண்ணிட்டான், சின்ன கவுண்டரில் விஜயகாந்த் சொல்லுவாப்புல, ஆத்தா எனக்கு வேற வழி தெரியல ஆத்தா, அதே மாதிரியே your honour இந்த நாட்டை விட்டு போகிறத தவிர எனக்கு வேற வழி தெரியல your honour. இம்சப்படுத்துகிறாங்க இவங்க. அதை ஓட்டு கேட்டு ஜெயிச்சவங்கள பார்த்துருப்போம், ஓட்டு கேட்டு ஜெயிக்கிறதுலையே குறியா இருக்காங்க your honour. ஏன் தான் எங்ககிட்ட போறான்றாங்கன்னு தெரியல. அந்த எண்ட் டு எண்டு அந்த என்கிரிப்ஷன் இருக்குல்ல, முதல்ல எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் என்னன்னு தெரிஞ்சுங்க. இப்போது ஒருத்தன் உங்களுக்கு அனுப்புகிறான்னு வைங்கள, ஒரு மெசேஜ் அனுப்புகிறான், என்ன மெசேஜ் வேணாலும் இருக்கலாம், என்ன மாதிரியான மெசேஜ் வேணாலும் இருக்கலாம், ஒரு மெசேஜ் உங்களுக்கு அனுப்புகிறான். அது அனுப்புகிறவனுக்கும் அதை ரிசீவ் பண்ணுறான் பார்த்தீங்களா, அவனுக்கும் மட்டும்தான் என்ன அனுப்புகிறாங்க என்ன வந்து சேருது அப்படின்றது தெரியும். ஏர்டெல்ல எதையும் கிராக் பண்ண முடியாது. அதுதான் எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் அப்படின்றது. அதாவது இங்கே என்கிரிப்ட் ஆகி அங்கே டிக்ரிப்ட் ஆகும், என்ன அனுப்புகிறானோ அது பைனரியாக ட்ராவல் ஆகி. அதை அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நான் அதை பார்க்கணும் சொல்கிறாங்க சார். அதை நான் அப்படி கண்ணு நீங்கள் லைட்டு, அதாவது வீட்டுக்கு மேலே வாடகைக்கு இருக்கீங்கன்னு வைங்களேன், அந்த ஹவுஸ் ஓனர் உங்கள்கிட்ட சொல்கிறா, நீங்கள் நைட்டு லைட்டை போட்டு தூங்கணும், அதை நான் நைட்டு பூரா பார்க்கணும், அப்படித்தான் அவங்க கணக்கு இருக்கு. அப்படிலாம் முடியாதுங்க. ரெண்டாவது அந்த ஒரிஜினேட்டர், அதாவது ஒரு மெசேஜ், இந்த ஃபேக் மெசேஜ் சம்திங் வேற எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மெசேஜ் யார்கிட்டேருந்து ஆரம்பமாகி வருது, அது சர்க்குலேட் ஆகுறது எங்கெங்கேயோ ஆகும். பட் ஆனால் அதை அனுப்பிச்சவன் ஒருத்தர் இருப்பான்ல, அதை உருவாக்குனவன் ஒருத்தர் இருப்பான்ல, அவன் யாரு அப்படின்றத தேடி கண்டுபிடிக்கணும். இந்த ரெண்டும் தான் வந்து கவர்மெண்ட் கிட்டத்தட்ட. ஆனால் அதுக்கு WhatsApp கம்பெனிக்கார, டேய் நான் உலகத்தில் எல்லா ஊர்லேயும் கடை வச்சிருக்கேன்டா, நான் இல்லாத இடமே இல்லைடா, ஆனால் எவனுமே கேட்காததை கொண்டு வந்து கேட்குற பத்தியா அப்படின்ற மாதிரி இவங்க வச்சுருக்காங்க. அது court லையும் கேட்டிருக்காங்க, ஏன்டா இது வரைக்கும் உன்கிட்ட ஒருத்தன் கூடவா கேட்டது இல்லை, ஒருத்தன் கூட இந்த மாதிரி கேட்டது இல்லையா? அமெரிக்காலையும் சரி பிரேசில்லையும் கூட வந்து என்னை எவனுமே இந்த மாதிரி கேட்டது, இவங்க தான் சார் கேட்குறாங்க. இப்படிலாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்னை போட்டு டார்ச்சர் பண்ணாங்கன்னா நான் மாட்டு டாட்டா கட்டு போயிடும், இந்தியா விட்டு போய். நினச்சி பாருங்க, WhatsApp திரு திருப்புன்னு காலையில் எந்திரிச்சு பார்க்குறப்ப ஒர்க் ஆகலை, என்ன ஆகும்? அவன் போய், ஏன்னா வாழ்க்கையே WhatsApp பை நம்பி தான் பல பேர் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த டிக்கு ப்ளூ டிக்கு அதை பார்க்கறதுக்காக அந்த ப்ரொஃபைல் பிக்சரை பார்த்துட்டு பல பேர் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க சார். உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. பல பேரோட சோர்ஸ் ஆஃப் அந்த லைஃபே வந்து WhatsApp தான்.
அது என்ன மாதிரியா வேணாலும் இருக்கலாம். அவன் கஷ்டத்தை ஷேர் பண்ணிக்கிறது, அது அவன் ஸ்டேட்டஸ் வைக்கிறது எதுக்குன்றிய, அது ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபு. பல பேருக்கு அதில் தான் வந்து சில விதமான ஒரு இது கிடைக்குது, மன அமைதி, மன நிம்மதி. பல லட்ச ரூபா கொடுத்து போயிட்டு அந்த வாங்க முடியாத நிம்மதியை ஒரு ஸ்டேட்டஸில் போட்டு காமிச்சிடுறாங்க. அது யார் யாருக்கு வைக்கணுமோ அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. WhatsApp அவன் கிட்டத்தட்ட லிட்ரலாக இந்தியன் கவர்மெண்ட்டை WhatsApp மிரட்டியிருக்கு. நீ நான் இருக்கணுமா வேணாமா நீ முடிவு பண்ண, நான் என்ன பண்ணணும் நீ முடிவு பண்ணக்கூடாது. அப்படி ஏதாவது நீ முடிவு பண்ணியன்னா நீ எதிர்பார்க்காத ஒரு முடிவை நான் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன், கிளம்பி நான் எங்கள் அப்பா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரியே WhatsApp உம் கிளம்பிட்டான். அது ஏன் அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, ஒரு இடத்துல பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னா ஒரு பேச்சுக்கு எல்லா இடத்துலையும் அவன் பண்ணணும். அங்கே மட்டும் பண்ணிட்டீரடா, அப்போ நான் மட்டும் நிச்சவாயனா அப்படின்னு அவன் கேட்பான். ஆனால் இதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு வருஷ கணக்காக எவ்வளோ பெரிய இது, ஒவ்வொன்றையும் உட்காந்து நோட்டம் பார்க்கணும். WhatsApp போட ஒரு மேஜர் பியூட்டிஃபுல் திங்க்கு, அதாவது எதுக்காக அதை எல்லாரும் வந்து ரொம்ப யூஸ் பண்ணுறாங்கன்னா, இது சேஃபு, செக்யூரு. அப்கோர்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். இந்த ஆனால் அவங்க சொல்கிற அந்த ரீசன், அந்த ஃபேக் நியூஸு சார், ஊருக்குள்ள மேடையெல்லாம் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க சார். ஓப்பனாக போய் பேசிட்டு முதல்ல அதை கண்ட்ரோல் பண்ணுங்க சார், அதுக்கப்புறம் இதை கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த WhatsApp பில் வர்றதை நம்பி தான் எல்லாரும் மனசு மாறுறாங்க. இப்போ WhatsApp வந்து இந்தியா விட்டு போயிட்டா ஏன் WhatsApp பை போக சொல்லிடுங்க, ட்விட்டரை போக சொல்லிடுங்க, இன்ஸ்டாவை போக சொல்லிடுங்க, ஃபேஸ்புக்கை போக சொல்லிடுங்க. ஆனால் ஏன் மொபைல் ஃபோனை இந்தியாவுக்குள்ளே எவனும் யூஸ் பண்ணக்கூடாது சொல்லிட்டு போயிடுங்களே சார். போயிடுவான் எல்லாரும் அந்த பழைய காலத்துக்கே போயிடுவான் டெக்னாலஜி. ஆனால் எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, எவன் இந்த வேலையெல்லாம் பார்க்குறானோ அவன் தான் அதுக்கு ரொம்ப உணர்ச்சி வசப்படுறான், க்ளோஸ் பண்ணணும். சரி நீ தான் மாட்டிப்ப, நீ அதுக்கப்புறம் உன்னால எதையும் பண்ண முடியாது. அதுதான். பட் ஆனால் ஒரு வேளை WhatsApp இந்தியா விட்டு போயிட்டா